நமஸ்காரம். திருப்பாவை 30வது பாசுரம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமலத் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஆண்டாள் 30வது பாசுரத்தில் இந்த பாவை நோன்பை அனுஷ்டிப்பதனால் வரும் பலனை பற்றி விவரிக்கிறாள். இதுவே திருப்பாவையின் கடைசி பாசுரம், 30வது பாசுரம். அவள் சொல்கிறாள், வங்கக்கடல் கடைந்த மாதவனை, பாற்கடலை கடைந்து அதில் படுத்துறங்கும் மாதவனானவனையும், கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி, நிலவை போன்ற திருமுகம் கொண்ட சிறுமியர், ஆயர்குல சிறுமியர் சென்று இறைஞ்சி, அவனிடம் சென்று வேண்டி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை, அவர்கள் கண்ணனிடம் இறைஞ்சி பாவை நோன்பு அனுஷ்டித்து அதன் பலனாக பறை என்கின்ற கண்ணனின் அருகாமையின் பலனை பெற்ற இந்த அணிப்புதுவை, இந்த பாசுரங்களை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன இந்த பைங்கமலம் என்றால் பசுமையான கமல மலரை போன்ற முகத்தை உடைய பட்டர்பிரான், பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இந்த 30 பாசுரங்கள், சங்கத் தமிழில் அமைந்த இந்த 30 பாசுரங்களை தப்பாமல் இங்கு இப்பரிசுரைப்பார். இங்கு படிப்பவர்கள் அதை ஒரு நாளும் தவறாமல் குற்றமின்றி அதை தூய்மையான மனதுடன் கண்ணனையே தியானித்து படிப்பவர்களுக்கு ஈரிரண்டு மால்வரை தோள், ஈரிரண்டு நான்கு தோள்களையுடைய திருமால், செங்கண் திருமுகத்து செல்வத் திருமால், அவன் கண்கள் சிவந்த தாமரை போன்ற கண்களையுடைய அந்த கண்ணன் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். அவர்கள் எல்லோருக்கும் அந்த நல்லருள் ஆசியையும் கண்ணன் வழங்குவான். அவர்கள் வாழ்வில் அவர்கள் ஆசைப்பட்டதை எல்லாவற்றையும் அடைவார்கள். செல்வத்திற்கு அதிபதியான திருமாலின் ஆசி இருந்தால் நம் வேண்டியது அனைத்தையுமே நமக்கு கிடைக்கும் அல்லவா? நம் செல்வ செழிப்புடன் இன்பமுடன் வாழ்வார் என்பது இந்த பலஸ்துதியாக இதை ஆண்டாள் கூறுகிறாள். இந்த பாடலை நாம் 2 முறை பாட வேண்டும். மீண்டும் ஒரு முறை சொல்லலாம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணைப்புதுவை பைங்கமலத் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமல் இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய். இந்த வங்கக்கடல் கடைந்த மாதவனை பற்றியும் கேசியை கொன்ற கேசவனை பற்றியுமான இந்த ஆயர்குல பெண்கள் பாடியதைப் போன்று 30 பாசுரங்களை பெரியாழ்வாரின் மகளான இந்த ஆண்டாள் சொன்ன இந்த 30 பாசுரங்களை தப்பாமல் படிப்பவர்களுக்கு நான்கு தோள்களையுடைய செழுமையான தாமரை போன்ற கண்களுடைய செல்வத் திருமாலால் எல்லா திருவருளும் பெற்று இன்புறுவர் என்பது இந்த பலஸ்துதி. நாம் திருப்பாவையின் இந்த கடைசி பாசுரத்தை பாடுகிறோம். 30 நாள் ஆண்டாளுடன் நாம் பயணித்தோம். முதலில் ஒரு தோழியின் வீட்டில் ஆரம்பித்து ஒவ்வொரு தோழியாக எழுப்பி கண்ணனின் திருமாளிகையை அடைந்து வாயில் காப்பானிடம் அனுமதி பெற்று நந்தகோபன் மற்றும் யசோதை, செல்வன், பலதேவனை எழுப்பி, அப்புறம் நப்பின்னியை எழுப்பி, கண்ணனை எழுப்பி அவனிடமிருந்து பறையை பெற்று நகை அணிகலன்கள் எல்லாம் பெற்று கூடாரவல்லியின் பொழுது இனிப்பான அக்கார அடிசல் உண்டு மகிழ்ச்சியாக இந்த பாவை நோன்பை நாமும் முடித்துவிட்டோம். ஆனால் நேயர்களே, நாம் இத்தனை நாட்கள் ஆண்டாளின் அருகாமையிலும் கண்ணனின் அருகாமையிலும் இருந்த நாம் இந்த வரும் நாட்களில், இதற்கு பிறகு வரும் நாட்களில் நாம் ஆண்டாளை நிஜமாக மிஸ் செய்ய போகிறோம். ஐயோ, ஆண்டாள் எவ்வளவு சந்தோஷமாக அந்த பாசுரங்களை பாடி தந்தாள் என்பது. அதனால் நான் உங்களிடம் இறைஞ்சி கேட்பது ஒன்றுதான். வெறும் மார்கழி மாதத்தில் மட்டும்தான் பாவை பாசுரங்களை பாட வேண்டும் என்பது இல்லை. உங்களால் எப்பொழுது முடிகிறதோ, ஒரு ஒழிந்த நாளில் சற்று நேரம் கிடைக்கிறது என்றால் நீங்கள் குளித்துவிட்டு சுத்தமாக வந்து அமர்ந்து, இல்லது உங்களது மனது சுத்தமே போதும் என்றாலும் அமர்ந்து இந்த 30 பாசுரங்களை பாடுங்கள். கண்ணனை பற்றி துதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இந்த பாசுரங்களை பாடுங்கள். எப்பொழுது சமயம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த 30 பாசுரங்களை நீங்கள் படிக்கலாம், கண்ணனை நினைக்கலாம், ஆண்டாளின் காலடி கமலங்களை நாம் வணங்கலாம். எப்பொழுதும் நம் வாழ்நாளில் கண்ணனையும் ஆண்டாளையும் நம் வாழ்க்கை துணையாக இட்டு செல்வோம். நீங்கள் எல்லோரும் இந்த பாசுரங்களை படித்து எல்லா நல்லருளும் பெற்று என்றும் இன்பத்துடனும் கண்ணனின் நினைவுடனுமே வாழ வேண்டுகிறோம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.